வணக்கம் மக்களே. Simple interest தனிவட்டி என்ற தலைப்புல உள்ள Part-13 video தான் பார்க்க போறோம். Rate of interest, அதாவது வட்டி வீதம் காணுதல் தொடர்பான கணக்குகள் தான் இந்த வீடியோ முழுக்குமே பார்க்க போறோம். இன்னைக்கு ஒரு ரெண்டு ஷார்ட்கட்டோட வந்திருக்கேன். கடைசி ரெண்டு கணக்குகளை ஷார்ட்கட் மெத்தட்ல பார்க்க போறோம், சரிங்களா? வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, கொஸ்டின்ஸ் எந்த மாதிரிலாம் கேட்பாங்க அப்படின்னா, தனி வட்டி, அசல், காலம், மொத்த தொகை கொடுத்துட்டு வட்டி வீதம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த மாதிரியான கணக்குகள் தான் இந்த வீடியோ முழுக்குமே பார்க்க போறோம். சரி, முதல்ல ஃபார்முலா ரீகேப் முடிச்சுட்டு அதுக்கடுத்து கணக்குள்ள போயிடலாம். Simple interest தனி வட்டிக்கான ஃபார்முலான்னு கேட்டீங்கன்னா PNR/100, சரிங்களா? சரி, Simple interest தான் எஸ்ஐன்னு சொல்லுவோம், சரிங்களா? எஸ்ஐனா தனி வட்டி, சரிங்களா? சரி, இருக்கட்டும். பி அப்படின்னா இங்கிலீஷ்ல பிரின்சிபல்னு சொல்லுவாங்க, அதாவது தமிழ்ல அசல், சரிங்களா? சரி, இருக்கட்டும். சரி, என் அப்படின்னா இயர், காலம், சரிங்களா? இந்த ஃபார்முலா பொறுத்தளவுல என் அப்படிங்கிற லெட்டர் வருடத்தை தான் குறிக்கும், சரிங்களா? அதாவது ஒரு நிமிஷம்னாலும் காலம் தான், வருடம்னாலும் காலம் தான், மாதம்னாலும் காலம் தான், நொடினாலும் காலம் தான். ஆனா இந்த ஃபார்முலா பொறுத்த அளவுல வருடத்தை தான் இந்த என் குறிக்கும், சரிங்களா? கொஸ்டின்ஸ் மூணு விதமா கேட்கலாங்க. ஒண்ணு வருடம் கொடுத்துட்டு கேட்கலாம், நாட்கள் கொடுத்துட்டு கேட்கலாம், மாதங்கள் கொடுத்துட்டு கேட்கலாம். வருடங்கள் கொடுத்துட்டா நமக்கு பிரச்சனையே இல்லை, டேரக்டா அந்த ஃபார்முலா கொண்டு சப்ஸ்டிட் பண்ணிடலாம். இதே ஒருவேளை நாட்களோ மாதங்களோ கொடுத்துட்டா அதை நம்ம வருடமாக மாத்தியதுக்கு பின்னாடி தான் இந்த ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணுவோம், சரிங்களா? சரி, எப்படி வருடமாக மாத்துறதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒருவேளை கொஸ்டின்ல நாட்கள் கொடுத்துட்டாங்க அப்படின்னா கொடுக்கப்பட்ட நாட்களை 365ஆல டிவைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாட்கள் வருடக்கணக்காக மாறிடும், சரிங்களா? சரி, இருக்கட்டும். இதே ஒருவேளை மாதம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா கொஸ்டின்ல கொடுக்கப்பட்ட மாதத்தை 12ஆல வகுத்துட்டீங்க அப்படின்னா அது வருட கணக்காக மாறிடும், சரிங்களா? அப்படி வருடமாக மாத்தினதுக்கு அடுத்து தான் சப்ஸ்டிட் பண்ணணும், இல்லைன்னா ஆன்சர் தப்பா வரும், சரிங்களா? சரி, இருக்கட்டும். ஆர் அப்படின்னா வட்டி வீதம், Rate of interest, சரிங்களா? சரி, முதல் ஃபார்முலா முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது ஃபார்முலா என்னன்னு கேட்டீங்கன்னா A equal to P plus SI. சரி, ஏன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா அமௌண்ட், அதாவது மொத்த தொகைன்னு சொல்லுவோம், சரிங்களா? மொத்த தொகைன்னா என்னதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அசல் மற்றும் வட்டியினுடைய கூடுதல் தான் நம்ம என்ன சொல்லுவோம், மொத்த தொகைன்னு சொல்லுவோம், சரிங்களா? அதாவது பிரின்சிபல் பிளஸ் Simple interest தான் என்னது, அமௌண்ட், சரிங்களா? சரி, இந்த ரெண்டு ஃபார்முலா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ கணக்குள்ள போயிருவோமா? என்ன கொடுத்துருக்காங்க? The simple interest on a sum of money is 1/9 of the principal and the number of years is equal to the rate percent per annum. The rate percent per annum is, அதாவது ஒரு தொகைக்கான தனி வட்டியானது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அத்தொகையில் 1/9 மடங்காக உள்ளது. மேலும் வருட வட்டி வீதமானது காலத்திற்கு சமம் எனில் அத்தொகைக்கான வருட வட்டி வீதம் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2019 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? என்ன கொடுத்துட்டாங்க? ஒரு தொகைக்கான தனி வட்டியானது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு தொகைக்கு என்ன பண்றாங்கன்னா தனி வட்டி போடுறாங்க, சரிங்களா? அப்ப அந்த தொகை என்னவாக இருக்கும்? பிரின்சிபல், அசலாகத்தான் இருக்கும், சரிங்களா? அப்போ ஒரு தொகைக்கு தனி வட்டியானது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அத்தொகையின் 1/9 மடங்காக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இந்த தொகையினுடைய தனி வட்டி என்னவாக இருக்குன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துல இந்த தொகையினுடைய 1/9 மடங்காக வருதான், சரிங்களா? நம்மளுக்கு கையில தனி வட்டி மட்டும், வட்டி மட்டும் நம்மளுக்கு எவ்வளவு கிடைக்குதான்? 1/9 மடங்காக கிடைக்குதான், சரிங்களா? வட்டி மட்டும், சரிங்களா? சரி, இருக்கட்டும். மேலும் வருட வட்டி வீதமானது காலத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? அதாவது வருட வட்டி வீதம்னா என்னது? வட்டி வீதம்னா என்னது? Rate of interest தான் வட்டி வீதம்னு சொல்லுவோம், சரிங்களா? வட்டி வீதம் எதற்கு சமமாக இருக்குதா? காலத்திற்கு சமமாக இருக்குதான், சரிங்களா? காலம்னா என்னதுங்க? என், சரிங்களா? வருட வட்டி வீதம் காலத்திற்கு சமமாக இருக்குதான். எனில் அத்தொகைக்கான வருட வட்டி வீதம் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? Rate of interest என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? கொஸ்டின்ல கொடுத்திருக்காது அப்படியே எழுதிருக்கோம், வேற ஒண்ணுமே கிடையாதுங்க, சரிங்களா? அப்போ Rate of interest கண்டுபிடிக்கிறது நம்மளுக்கு ஃபார்முலாங்க SI equal to PNR by 100, சரிங்களா? வேற வழியே கிடையாது. இந்த ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்மளுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா? நம்மளுக்கு Simple interest என்ன கொடுத்திருக்காங்க? 1/9 P அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. சரி, இங்க P என்னது? பிரின்சிபல் என்னது? ஒரு தொகைன்னு தான் கொடுத்திருக்காங்க, மதிப்பு எதுவுமே கொடுக்கல, சரிங்களா? சரி, இருக்கட்டும். என் என்ன கொடுத்துட்டாங்க? வருட வட்டி வீதத்திற்கு சமம், காலம் வட்டி வீதத்திற்கு சமம்னு கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அப்போ எண்ணுக்கு பதிலாக ஆர் சப்ஸ்டிடியூட் பண்ணிக்கலாமா? சரி, என்னது கண்டுபிடிக்கணும்? ஆர் தான் கண்டுபிடிக்கணும், வட்டி வீதம் தான் கண்டுபிடிக்கணும். PNR இந்த ஆர் அப்படி போட்டுக்கோங்க, சரிங்களா? பை 100. சரி, இருக்கட்டும். இப்போ ஈக்குவல்ட்டுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் பாருங்க, பி காமனாக இருக்குது, சரிங்களா? டிவைடுக்கு மேல பி காமனாக இருக்குது, அதனால கேன்சல் பண்ணிக்கலாம், சரிங்களா? சரி, இப்போ இந்த ஆர் மட்டும் ஆர் இன்ட்டு ஆர்னு இருக்கு, அது எப்படிங்க மாறும்? ஆர் ஸ்கொயர்னு மாறிடும், சரிங்களா? அப்போ இந்த ஆர் ஸ்கொயரை மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு 100 இடது பக்கம் கொண்டு போயிடும், சரிங்களா? 100 இடது பக்கம் போவேல மல்டிப்ளிகேஷனுக்கு போவோம். அப்போ 100/9 ஈக்குவல் டு ஆர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், சரிங்களா? அப்போ இந்த ஆர் மட்டும் தான் நம்மளுக்கு தேவை, வட்டி வீதம் மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. அப்போ இந்த ஸ்கொயரை நம்ம கேன்சல் பண்ணணும். சரி, ஸ்கொயர் கேன்சல் பண்றதுக்கு என்ன பண்ணணும்? ரெண்டு பக்கம் ஸ்கொயர் ரூட் எடுக்கணும், சரிங்களா? ரெண்டு பக்கம் ஸ்கொயர் ரூட் எடுத்தோம் அப்படின்னா இந்த ஸ்கொயரும் இந்த ஸ்கொயர் ரூட் கேன்சல் ஆயிடுச்சு, சரிங்களா? சரி, 100 எப்படிங்க எழுதிக்கலாம்? 10 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம், சரிங்களா? சரி, இருக்கட்டும். 9 எப்படி எழுதிக்கலாம்? 3 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம், சரிங்களா? அப்போ r equal to root of 10 square divide by 3 square அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ நல்லா பாருங்க, ரூட் ஆஃப் 10க்கும் 3க்கும் ஸ்கொயர் காமனாக இருக்குது. அப்போ அதை நம்ம காமனா எழுதிக்கலாமா? 10/3 the whole ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? அப்போ இங்கேயும் ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டு கேன்சல் ஆயிரும். அப்போ r equal to 10/3 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. ஆனா கொஸ்டின்ல பாருங்க, சாரிங்க ஆப்ஷன்ல பாருங்க, 10/3 ஏதாச்சும் ஆப்ஷன் இருக்கா? இல்லவே இல்லை, 3/10 தான் இருக்கு. ஆனா அது கிடையாது, நம்மளுக்கு 10/3 என்பதுதான் விடை, சரிங்களா? அப்போ இந்த மாதிரி எதுவுமே ஆப்ஷன்ல இல்ல. அப்போ இதை நம்ம கலப்பு பின்னமாக மாத்தணும், சரிங்களா? அப்போ 3 × 3 + 1, அதாவது 3 × 3 9, 9 + 1 10, சரிங்களா? அப்போ 3 1/3 நாலும் 1 தான், 10/3 நாலும் 1 தான், சரிங்களா? அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சரி, இதை ஒருவேளை டக்குன்னு உங்களுக்கு வந்து கலப்பு பின்னமா மாத்த முடியல அப்படின்னா ஆப்ஷன் வழியே போங்க, சரிங்களா? ஆப்ஷன்ல பாருங்க, இது ஒண்ணுதான் கலப்பு பின்னமாக இருக்குது. அதே நீங்க சால்வ் பண்ணி பாருங்க, 3 × 3 9, 9 + 1 10, அப்போ 10/3, சரிங்களா? சரி, இப்படிதான் சால்வ் பண்ணும். சரி, அடுத்த கணக்கு போயிருமா?
என்ன கொடுத்துருக்காங்க? The simple interest on a sum of money is 4/9 of the principal. The number of years is equal to the rate percent per annum. Find the rate per annum. அதாவது ஒரு தொகையின் தனி வட்டியானது அசலின் 4/9 ஆகவும் மற்றும் அதன் காலமும் வட்டி வீதமும் சமம் எனில் ஆண்டு வட்டி வீதம் யாதுன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2023 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? ஒரு தொகையின் தனி வட்டியானது அப்படின்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஒரு தொகைக்கு தனி வட்டி போடுறாங்க. அப்ப அந்த தொகை என்னவாக இருக்கும்? பிரின்சிபல், அசலாகத்தான் இருக்கும், சரிங்களா? சரி, என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஒரு தொகையின் தனி வட்டியானது அசலின் 4/9 மடங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, சரிங்களா? அப்போ இந்த அசலினுடைய தனி வட்டி எவ்வளவாக இருக்குதான்? இந்த அசலின் 4/9 மடங்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லல, கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் முடிஞ்சிருச்சு. மற்றும் அதன் காலம் வட்டி வீதம் சமம்னு கொடுத்துட்டாங்க. அதாவது காலம்னா என்னதுங்க? என்னு, வட்டி வீதம்னா என்னது? 6. இந்த காலமும் வட்டி வீதமும் சமமாக இருக்கும்னு கொடுத்துட்டாங்க. என்ன கேட்டிருக்காங்க? வட்டி வீதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? சரி, மேல பார்த்த மாதிரி அதே மாடல் தான். அப்போ ஃபார்முலா என்னது? SI equal to PNR by 100, சரிங்களா? SI என்ன கொடுத்துருக்காங்க? 4/9 P, சரிங்களா? 4/9 P equal to P into, அதாவது பிரின்சிபல் ஒரு தொகைன்னு தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதனால பிரின்சிபலை பின்னே வச்சுக்கோங்க. என் என்ன கொடுத்துருக்காங்க? எண்ணுக்கு பதிலாக நம்ம ஆர்னு சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். ஏன்னா எண்ணும் அதாவது காலமும் வட்டி வீதமும் சமம்னு கொடுத்துட்டாங்க. அதனால எண்ணுக்கு பதிலாக நம்ம ஆறுன்னு இங்க சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம், சரிங்களா? என்ன கண்டுபிடிக்கணும்? வட்டி வீதம் தான் கண்டுபிடிக்கணும். டிவைடட் பை 100, சரிங்களா? ஈக்குவல்ட்டுக்கு இடது பக்கமும் வலது பக்கமும் பி காமனாக இருக்கிறதுனால பிஏ கேன்சல் பண்ணிக்கலாம், சரிங்களா? சரி, இருக்கட்டும். இங்க பாருங்க, ஆர் இன்ட்டு ஆர் எழுதிக்கலாம், ஆர் ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? சரி, அப்போ ஆர் ஸ்கொயரை மட்டும் வலது பக்கம் வச்சுக்கிட்டு 100 இடது பக்கம் கொண்டு போயிருங்க, சரிங்களா? அப்போ 100 இடது பக்கம் போவேல 4/9 மல்டிப்ளிகேஷனுக்கு போகும், சரிங்களா? இன்ட்டு 100 ஈக்குவல் டு ஆர் square அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ நம்மளுக்கு இங்க ஆர் மட்டும் தாங்க தேவை. அப்ப என்ன பண்ணணும்? ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் ரூட் எடுக்கணும், சரிங்களா? சரி, எடுத்துருமா? ரெண்டு பக்கம் ஸ்கொயர் ரூட் எடுத்தோம் அப்படின்னா இங்க ஸ்கொயர் ரூட் ஸ்கொயர் ரூட் கேன்சல் ஆயிடுச்சு, சரிங்களா? இப்போ இங்க பாருங்க, நல்லா பாருங்க, இந்த 4 எப்படிங்க எழுதிக்கலாம்? 2 ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? சரி, இருக்கட்டும். டிவைடட் பை இந்த 9 எப்படி எழுதிக்கலாம்? 3 ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? இன்ட்டு 10 எப்படி எழுதிக்கலாம்? சாரிங்க, 100 எப்படி எழுதிக்கலாம்? 10 ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? ரூட் ஈக்குவல் டு 6 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த ஸ்கொயரு எல்லாத்துக்குமே காமனாக இருக்கு, சரிங்களா? 2க்கும் ஸ்கொயர் இருக்கு, 3க்கும் ஸ்கொயர் இருக்கு, 10க்கும் ஸ்கொயர் இருக்கு. அப்போ ஸ்கொயரை எல்லாத்துக்கும் காமனா எழுதிக்கலாம், சரிங்களா? அப்போ 2/3 இன்ட்டு 10 ஸ்கொயரு ரூட்டு, சரிங்களா? ஈக்குவல் டு 6. இங்கேயும் ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டு கேன்சல் ஆயிரும்.
அப்போ என்ன இருக்கும்? 2/3 இன்ட்டு 10ன்னு இருக்கும், சரிங்களா? அப்போ 2 இன்ட்டு 10 எவ்வளோங்க? 20/3 அப்படின்னு சொல்லிட்டு rate of interest நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஆப்ஷன்ல இருக்கா பாப்போமா? கிடையாது. அப்போ இதை நம்ம என்ன பண்ணணும்? கலப்பு பின்னமாக மாத்தணும், சரிங்களா? டிவைடு கீழே 3 இருக்கு, 3 அப்படி போட்டுக்கலாம். 3 இன்ட்டு 6 எத்தனைங்க? 18. 18 பிளஸ் 2 20, சரிங்களா? அதாவது 3 இன்ட்டு 6 18, 18 பிளஸ் 2 20. அப்போ 6 2/3 நாலும் ஒன்று தான், 20/3 நாலும் ஒன்று தான். ஆப்ஷன்ல இருக்கா? உங்களுக்கு இது முடியல அப்படின்னா ஆப்ஷன் வழியாவே போய்க்கோங்க, சரிங்களா? 6 2/3 ஆப்ஷன் பி தான் சரி. சரி, இப்போ அடுத்த கணக்கு போயிடுவோமா? என்ன கொடுத்துருக்காங்க? In a certain time, a sum becomes 4 times at the rate of 5% per annum. At what rate of simple interest the same sum becomes 8 times in the same duration? அதாவது குறிப்பிட்ட ஆண்டுகளில் ஒரு அசலானது ஆண்டுக்கு 5% வட்டி வீதத்தில் 4 மடங்காகிறது. அதே அசலானது அதே ஆண்டுகளில் 8 மடங்காக வேண்டுமெனில் தனிவட்டி வீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2022 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? இதுக்கு ஃபார்முலா எதுவும் தேவையில்ல, Shortcut வழியாக போயிடலாம், சரிங்களா? கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்களோ அப்படியே எழுதிக்கலாம், சரிங்களாங்க? ஒரு குறிப்பிட்ட அசலானது அப்படின்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளில் ஒரு அசலானதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ பி அசலை சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இது அசல், சரிங்களா? ஒரு அசல் இருக்குது. ஆண்டு அந்த அசலிற்கான ஆண்டு வட்டி வீதம் rate of interest என்னவாக இருக்குதா? 5% இருக்குதா, சரிங்களா? சரி, அந்த 5% வட்டி வீதத்துல என்னவாக மாறுதான்? ஒரு குறிப்பிட்ட ஆண்டுல அது என்னவாக மாறுதான்? 4 மடங்காக மாறுதான், சரிங்களா? அதாவது அந்த கடைசியா நம்மளுக்கு அமௌண்ட் கையில எவ்வளவு கிடைக்குதா? 4 மடங்காக கிடைக்குதான். அதாவது அசலினுடைய 4 மடங்காக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சரி, இருக்கட்டும். ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க? அதே அசலானது, சரிங்களா? இதே பி தான், வேற இந்த பில எந்த விதமான மாற்றமும் கிடையாது, சரிங்களா? அதே அசலானது அதே ஆண்டுகளில், அதாவது அந்த குறிப்பிட்ட ஆண்டுகள்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த குறிப்பிட்ட ஆண்டுகள்ல 8 மடங்காக மாறுதான், சரிங்களா? அதாவது இந்த அசலினுடைய 8 மடங்காக மாறுதான் எனில் தனி வட்டி வீதம் காண்க. அதாவது இந்த 8 மடங்காக மாறின இந்த தனி வட்டி வீதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதை நம்ம நேர் விகிதம் எதிர் விகிதம் இருக்குல்ல, அந்த கான்செப்ட் படியே நம்ம கொண்டு போயிடலாம், சரிங்களா? அதாவது இப்போ நம்மளுக்கு அமௌண்ட் தெரியுங்க, ஆனா இதற்கான வட்டி, அதாவது அசலும் தெரியும் மொத்த தொகையும் தெரியும், ஆனா அதற்கான வட்டி என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது, சரிங்களா? முதல்ல நம்ம வட்டியை கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? சரி, அதாவது 5% rate of interest வட்டி வீதம் 5% இருக்கையில அசல் என்னவாக மாறுது? 4 மடங்காக மாறுது, சரிங்களா? அப்போ இந்த 4 மடங்காக மாறின இந்த அசலினுடைய வட்டி எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணுவோம், சரிங்களா? சரி, அத அமௌண்ட்டுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னங்க? A equal to P plus SI சரிங்களா? இதுல இருந்து தான் நம்ம என்ன பண்ண போறோம்? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை கண்டுபிடிக்க போறோம் சரிங்களா? எதற்காண்டி நம்மளுக்கு ஏ அமௌண்ட்டும் தெரியும், பி அதாவது நம்மளுக்கு அசலும் தெரியும் சரிங்களா? இதை இதுக்குள்ள சப்ஸ்டியூட் பண்ணி நம்மளுக்கு எஸ்ஐயை கண்டுபிடிக்க போறோம் சரிங்களா? அதாவது தனி வட்டியை கண்டுபிடிக்க போறோம் சரிங்களா? அப்போ அமௌண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? 4Pன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சாரிங்க பி சரிங்களா? அப்போ இந்த பியை மட்டும் இடது பக்கம் கொண்டு போயிடும் சரிங்களா? அசல் இங்க என்னது? பி பிஏ தான் சரிங்களா? இது அசல் பி தான் சரிங்களா? இங்க பாருங்க. அப்போ இந்த அசலை மட்டும் இடது பக்கம் கொண்டு வந்தீங்க அப்படின்னா பி மைனஸ் பி அப்படின்னு சொல்லிட்டு ஆகும், equal to SI simple interest சரிங்களா? அப்போ 4P minus B எவ்வளோங்க? 3P சரிங்களா? அப்போ எஸ்ஐ ஈக்குவல் டு 3P சரிங்களா? இங்க 3P சரி இருக்கட்டும். அதாவது அந்த தொகை 8 மடங்காக மாறின அந்த தனி வட்டியை நம்ம கண்டுபிடிப்போம் சரிங்களா? அப்போ இதற்கும் சேம் ஃபார்முலா தான். என்னது? அப்போ அமௌண்ட்டுங்க என்னது? 8P. அந்த அமௌண்ட்ல இருந்து இந்த பியை நம்ம மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தனி வட்டி கிடைச்சிருமா? இந்த இருக்கலாங்க. நான் திரும்பியும் இது போட சொல்ல விரும்பல, இதே மாதிரி பண்றோம் சரிங்களா? அப்போ 8Pல இருந்து நம்ம பியை கழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு திரும்பியும் தனி வட்டி கிடைச்சிரும். அப்போ எவ்வளோங்க? 7P சரிங்களா? அப்போ 7P சரிங்களா? இப்போ நம்மளுக்கு வட்டியும் வட்டி வீதமும் தெரிஞ்சிச்சு சரிங்களா? இதை வச்சுதான் நம்ம என்ன பண்ண போறோம்? கண்டுபிடிக்க போறோம். Rate of interest என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போறோம் சரிங்களா? அப்போ இங்க ஆர் என்னது, எஸ்ஐ என்னது அப்படிங்கிறத தனியா எடுத்து எழுதிப்போம். அப்பதான் நம்மளுக்கு ஈஸியா இருக்கும் சரிங்களா? 5% இருக்கையில 3 மடங்காக மாறும். 7 மடங்காக மாறுறதுக்கு எத்தனை சதவீதம் அவங்க வட்டி போடணும் சரிங்களா? அப்போ இங்க பாருங்க, நல்லா பாருங்க. 5% இருக்கையில 3 மடங்காக மாறி இருக்கு. இப்போ 7 மடங்காக அது மாறணும் அப்படின்னா, அசல் 7 மடங்காக மாறணும் அப்படின்னா சதவீதமும் என்ன ஆயிருக்கும்? கூடி இருக்கதான் செய்யும் சரிங்களா? இங்க 3 மடங்குல இருந்து 7 மடங்காக இங்கேயும் கூடியிருக்கு. இங்கேயும் 5% இருந்து இங்கும், அதாவது எக்ஸ் அப்படிங்கிற இருக்க இடத்துலயும் கூட தான் செய்யும் சரிங்களா? எதனால 7 மடங்காக மாறி இருக்கு. 3 மடங்குக்கே 5%. அப்ப 7 மடங்குக்கு சதவீதம் Rate of interest என்ன செய்யும்? கூடி இருக்க தான் செய்யும். அப்போ ரெண்டு பக்கமே எப்படி இருக்கு? இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ இது நேர் விகிதம் சரிங்களா? அப்போ நேர் விகிதம்னா என்ன பண்ணுவோம்? ஆல்மோஸ்ட் நிறைய சம்ல என்ன பண்ணுவோம்? நேர் விகிதம் தான் யூஸ் பண்ணுவோம் சரிங்களா? சரி, நேர் விகிதம்னா என்ன பண்ணுவோம்? கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணுவோம் சரிங்களா? அப்போ 5 into 7P equal to X into 3P. X தான் நம்மளுக்கு தேவை, அதாவது Rate of interest தான் தேவை. எக்ஸை மட்டும் வலது பக்கம் வச்சுக்கிட்டு 3Pயை இடது பக்கம் கொண்டு போயிடும் சரிங்களா? அப்போ 5 into 7P divided by 3P equal to X. அப்போ பியையும் பியையும் கேன்சல் பண்ணிக்கலாம். 5 into 7 35 by 3 சரிங்களா? அப்போ 35 பை 3 என்பதுதான், அதாவது இங்க இந்த கொஷின் மார்க் போட்டிருக்க இடத்துல எக்ஸ் சரிங்களாங்க, அதைத்தான் இப்படி எழுதியிருக்கோம். கொஷின் மார்க் போட்டிருக்க இடத்துல எக்ஸ், அதை தான் கண்டுபிடிச்சிருக்கோம் சரிங்களா? அப்போ எக்ஸ் என்னதுங்க? 35 பை 3 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, ஆப்ஷன்ல இருக்கா. அப்ப திரும்ப நம்ம என்ன பண்ணணும்? கலப்பு பின்னமாக மாத்தணும் சரிங்களா? அப்போ டிவைடு கீழே 3 தான் இருக்கும். இன்ட்டு 11, 3 இன்ட்டு 11 33, 33 பிளஸ் 2 35 சரிங்களா? 35/3 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். 35/3 நாள் ஒண்ணுதான், 11 2/3 நாள் ஒண்ணுதான். ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சரிங்களா? சரி, இப்ப அடுத்த கணக்கு போயிடுவோமா? அதாவது இந்த அமௌண்ட்டை வச்சுட்டு அப்படி கண்டுபிடிச்சிடாதீங்க. சரிங்களா? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டையும் Simple interest தனி வட்டியும் தனி வட்டி வீதத்தையும் வச்சுதான் என்ன பண்ணணும், அந்த கிராஸ் மல்டிபிளிகேஷன் அந்த பாக்ஸ் மெத்தட்ல போட்டு சால்வ் பண்ணணும். சரிங்களா? நேர் விகிதம் கான்செப்ட்ல போட்டு சால்வ் பண்ணணும். சரிங்களா? சரி சரி, இப்ப அடுத்த கணக்கு போயிடுவோமா? இந்த மாதிரி மாடல் ஏதாச்சும் புதுசா வந்துச்சுன்னா அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஒரு தொகையானது 10 வருடங்களில் தனி வட்டி வீதத்தில் ரெட்டிப்பாகிறது எனில் அதே தொகை எத்தனை வருடங்களில் 4 மடங்காகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் ஒரு Shortcut மெத்தட்ல போட்டுடலாம். சரிங்களா? இதற்கும் ஃபார்முலா எதுவுமே தேவையில்ல. அதாவது கொஸ்டின்ல எதை பத்திலாம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா வருடங்கள் பத்தியும் மடங்குகளை பத்தியும் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இது என்ன சொல்லிட்டாங்க, தனி வட்டி வீதத்தில் ரெட்டிப்பாகிறதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இது Simple interest பேஸ் பண்ண கணக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் விஷயம் நம்மளுக்கு புரிஞ்சிச்சு. சரிங்களா? சரி, என்ன சொல்லிட்டாங்க, ஒரு தொகை இருக்குது, 10 வருஷத்துல ரெட்டிப்பாகுதுன்னு சொல்லிட்டு அதாவது வருடத்தையும் மடங்கையும் மட்டும் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்போ ஒரு பக்கத்துல நான் வருடம் எழுதிக்கிறேன், இன்னொரு பக்கத்துல மடங்கு எழுதிக்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரி வந்துருச்சுனாலே, இந்த மாதிரி மாடல் வந்துட்டுனாலே நான் சொல்லித்தரேன் இல்லையா, இப்படிதான் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? அப்போ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அதாவது முதல் வருஷத்துல நான் வந்து ஒரு கடன் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ முதல் வருஷத்துல நான் ஒரு கடன் வாங்குறேன் அப்படின்னா அது ஒரு மடங்காக இருக்கும். சரிங்களா? முதல் வருஷத்துல நான் கடன் வாங்குறது ஒரு மடங்காக இருக்கும். சரிங்களா? நான் கலர் சேஞ்ச் பண்ணிக்கிட்டுமா? சரி, ரெண்டாவது அதாவது கொஸ்டின் இப்ப என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா, 10 வருஷத்துல நான் கடன் வாங்கின முதல் வருஷத்துல அந்த கடன் ஒரு மடங்காக இருந்தது, 10வது வருஷத்துல ரெட்டிப்பாக மாறிடுச்சான். அதாவது வட்டி கூடி கூடி நான் வாங்கின அசலுக்கு அது ரெட்டிப்பாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இப்ப 10வது வருஷத்துல என்னவாக மாறிடுச்சு, 2 மடங்காக மாறிடுச்சு. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி கணக்குகள் வந்துட்டுனால என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த வருடம் கொடுத்திருக்காங்க இல்லையா, கொஸ்டின்ல கொடுத்திருக்கக்கூடிய வருடத்தையும் மடங்கையும் எழுதுனதுக்கு அப்புறமா மடங்குல சாரிங்க வருடத்துல என்ன நம்பர் இருக்குதோ அந்த நம்பரினுடைய வாய்ப்பாடை எழுதிக்கிட்டே போகணும். சரிங்களா? அப்போ இங்க ஓர் பத்தா 10, 2 பத்தா 20, 3 பத்தா 30, 4 பத்தா 40, 5 பத்தா 50. சரிங்களா? சரி, இப்படி எழுதிக்கிட்டே போகலாம். சரிங்களா? நம்ம குறிப்பிட்ட சதவீதத்துல ஒரு 50 வரைக்கும் நம்ம எழுதி வச்சுக்கணும். சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்போ இந்த சைடு பெருக்கல். சரிங்களா? இந்த சைடு என்ன பண்ணணும், கொடுத்திருக்கக்கூடிய வருடத்தால அந்த வருடத்தினுடைய வாய்ப்பாட்டை எழுதணும். சரிங்களா? சரி, இந்த பக்கம் மடங்கு பக்கம் என்ன பண்ணணும் அப்படின்னா, 2 மடங்கு அப்படின்னு கொஸ்டின்ல கொடுத்திருக்கிறது எழுதிட்டோமா? இப்போ இதுல இருந்து ஒன்ன கூட்டிக்கணும். சரிங்களா? ஒன்ன கூட்டிட்டு ஒன்ன கூட்டினா எத்தனைங்க, 2 + 1 3, 3 கீழே போட்டணும். சரிங்களா? 20க்கு நேரா 3 போட்டணும். சரிங்களா? சரி, 3 கூட ஒன்னு கூட்டினா எத்தனைங்க, 4, 30க்கு நேரா 4 போட்டணும். சரிங்களா? 4 கூட ஒன்னு கூட்டினா எத்தனைங்க, 5. சரி, 5 கூட ஒன்னு கூட்டினா எத்தனைங்க, 6. சரிங்களா? அப்போ கொஸ்டின்ல அவங்க என்னங்க கொடுத்திருக்காங்க, எத்தனை வருடங்களில் 4 மடங்காகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரிங்களா? அப்போ இங்க பாருங்க, 4 மடங்காக ஆயிருக்கு. எத்தனாவது வருடத்துலங்க மாறி இருக்கு? 30வது வருடத்துல 4 மடங்காக மாறி இருக்கு. சரிங்களா? அப்போ 30 வருடங்கள் என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? இந்த மாதிரி மாடல்ல கொஸ்டின் வந்துருச்சுனாலே நம்ம இப்படிதான் சால்வ் பண்ணணும். சரிங்களா? இந்த ரெண்டு மாடலும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குது, அதனால கண்டிப்பா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.